சமூகத்தில் இருக்காது. கருத்து வேற்றுமைகளை கல்வி இல்லாதவர்கள் கைவிட்டு விட்டால் கருத்து வேற்றுமைகளே இருக்காது. ஒருவர் சொல்றாரு, சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையில இமாம் ஓதும் போது ஓத தேவையில்லைன்னு சொல்லி. ஒரு ஆலிம் ஒரு மனிதர் சொல்றாரு, தொழுகையில இமாம் ஓதும் போதும் நம்ம ஓதத்தான் செய்யணும் ஃபாத்திஹாவான்னு சொல்லி. கருத்து வேற்றுமை தானே. ஒரு சகோதரர் வாதிடுகிறார், சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையில் இமாம் ஓதும் போது ஓதுவது வழிகேடு. வழிகேடா? சுப்ஹானல்லாஹ். இப்போ இல்முங்கிறது எப்படி ஆயிடுச்சு? ஃபத்வா கொடுக்கிறதுக்கு உபயோகிக்கப்படக்கூடியதா ஆயிடுச்சு. அவ்வளவு அறிந்த அறிஞர்கள், இல்மில் தெளிவுபட்ட அறிஞர்கள் தங்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படும் பொழுது அது தெரியவில்லை என்றால் லா அதிரி, எனக்கு தெரியாதுன்னாங்க. மாலிக் ரஹிமஹுல்லா எவ்வளவு பெரிய மூத்த அறிஞர், 40 கேள்விகள் கேட்கப்படுகிறது. பெரும்பான்மையான கேள்விகளுக்கு சொன்னார்கள் லா அதிரி, எனக்கு தெரியாது. மாலிக்ட்ட கேட்டாங்க, எவ்வளவு தூரத்திலிருந்து நான் வர்றேன், நீங்க எவ்வளவு பெரிய இமாம்னு உலகம் எல்லாம் பேசுறாங்க, ஷேக் நீங்க பெரிய ஃபிக்ஹுடைய வல்லுநர்னு பேசுறாங்க, ஒண்ணுமே தெரியலங்கிறீங்க. மாலிக் சொன்னார்கள், யார் உன்னிடத்திலே இப்படி சொன்னார்களோ அவர்களுக்கும் சொல், நீ சொல்பவ கேட்பவர்களுக்கெல்லாம் சொல், இமாம் மாலிக்குக்கு தெரியாதுன்னு சொல்லி. தெரியாது, தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு நான் சொல்லுவேன். இப்னு உமரிடத்தில் அவரோடு பயணம் செய்த மனிதர் சொல்கிறார், இப்னு உமரோடு பயணம் செய்தேன், 34 கேள்விகள் அவரிடத்திலே கேட்கப்பட்டது மார்க்க விஷயத்தில். 34 கேள்விகளுக்கும் பெரும்பான்மையான கேள்விகளுக்கு சொன்னார்கள் லா அதிரி, லா அதிரி, லா அதிரி. இப்னு உமர், நீங்க உமரின் மகன், லா அதிரி. பக்கத்தில் இருந்த அந்த தோழரை பார்த்து சொன்னாங்க, இந்த மக்கள் என்னுடைய முதுகை நரகத்தின் பாலமாக அமைக்க விரும்புகிறார்கள். கேள்வி கேட்டு உமரின் மகன் என்பதால் பதில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். எனக்கு தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்றுதான் சொல்லுவேன். ஒரு சஹாபாக்களுடைய கூட்டத்தில் ஒரு சஹாபிக்கு குளிப்பு கடமையாயிருது. தலையில் அவருக்கு அடிபட்டு இருக்கு. சஹாபாக்கள்கிட்ட வந்து ஃபத்வா கேட்கிறார். சில நபித்தோழர்கள் சொன்னார்கள், குளிப்பு கடமையானால் குளிப்பு கடமையா இருக்கு, தலையில் அடிபட்டாலும் சரி நீ குளிச்சுதான் ஆகணும்னு சொல்லி, குளிச்சு தான் ஆகணும்னு சொல்லி அவர் குளிச்சிடுறாரு. அந்த நபித்தோழர் அந்த தண்ணீர் பட்ட அந்த உஷ்ண அந்த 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 ஒரு அந்த நேர் அந்த நோயில் தலையில் அடிபட்ட அந்த புண் அதிகமாகி மூத்தாகி விடுகிறார். ரசூலுல்லாஹ்விடத்தில் இந்த செய்தி வருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கத்தலூஹு காத்தலஹுமுல்லாஹ், அவரை நீங்கள் கொன்று விட்டீர்கள். நீங்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் கேட்க கூடாதா? தெரியவில்லை என்றால் கேட்க கூடாதா? விஷயத்தை தெரிந்து கொள்வதின் மருந்தே கேள்விதான். கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடாதா? இன்னைக்கு சர்வ சாதாரணமாக ஃபத்வாக்கள் சொல்லக்கூடிய சமூகமாக நாம் மாறிவிட்டோம். உடனே கூகுள்ல போய் தேடுவார், உடனே கூகுள்ல போய் தேடுவார். ஏதாவது ஒரு வெப்சைட் வரும், வெப்சைட்ல படிப்பாரு, கன்க்ளூஷன் போட்டிருப்பாங்க, இதான் ஃபத்வா அவருக்கு.
என்ன ஃபத்வா? வாட்ஸ்அப் ஃபத்வாக்கள், Facebook ஃபத்வாக்கள், ட்விட்டர் ஃபத்வாக்கள். இப்படி மார்க்கம் என்பது இணையதளத்தோடு தொடர்பு பட்ட ஒரு விஷயமாக மாறிவிட்டது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஆலிம்களை அணுகி அதனுடைய ஆதாரங்களை அணுகி அதனுடைய விளக்கங்களை தேடக்கூடிய சமூகமாகவா நாம் இருக்கிறோம்? இந்த கல்வி என்பது எவ்வளவு தூரமானது தெரியுமா? ஃபத்வாவை கேட்கக்கூடிய விஷயத்தில் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று தெரியுமா? அந்த இல்மே நமக்கு தெரியலங்க. முதல்ல நம்ம நிலைமையை நான் எடுத்து சொல்றேன், தப்பா நினைச்சாதீங்க யாரும். உங்கள் இந்தியாவில் நீங்கள் வாழக்கூடிய நாட்டில் ஒரு ஃபத்வா என்றால் நீங்க போய் ஸ்ரீலங்காவில் ஒரு ஆலிம்கிட்ட கேட்க கூடாது. இது ஃபத்வாவுடைய முறை. உங்க நாட்டில் ஒரு பிரச்சனைனா உங்க நாட்டில் வாழக்கூடிய ஆலிம்களிடத்துல தான் கேட்கணும். நபித்தோழ